Guys, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்? Welcome to Lipton seat guys.
இவர் தான் 1800ல் ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்த தேயிலையில நாட்டி முதல் முதலாக லிப்டன் சிலோன் டீன்னு அறிமுகப்படுத்தினவர் தான் வருது.
வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க முடியும்னு சொல்லி சொன்னால், நானும் டிலான் நான் இங்கால நிற்கிறோம். டிலான், நடந்து வந்து எப்படி இருக்கு?
ஓ ஐயோ, ரொம்ப களைப்பாக இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நடந்து வந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் அந்த நினைச்ச இடத்துக்கு போயில வேறு இடத்துல தான் நிற்கிறோம். என்னத்துக்கு இப்போ இதில் நிற்கிறோம்டா, சன்ரைஸ் பார்த்து நிற்கிறோம். அதில் வந்து மொபைலை செட் பண்ணியாச்சு, இங்கால நிற்கிறோம். ஒரு 5:30க்கு வந்திருப்போம். எந்த இடம்னு சொல்கிறான்னு கேட்குறீங்க, சொல்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிச்சுன்னா, இலங்கையில் ஒரு அழகான இடம் இருக்குது. எந்த இடம்ண்டா, ஒரு இடத்துல இருந்து சுற்றி வர ஒரு 9 மாகாணம் தெரியும்னு சொல்லிடணும். அந்த இடம் இலங்கையில் தான் இருக்குது. இலங்கையில் கப்புத்தலை என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இப்போ கப்புத்தலையில் lipton seat. இப்போ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னுக்கு சன்ரைஸ் போய் வந்துட்டுது. நாங்கள் அந்த இடத்துல வச்சு தான் சன்ரைஸ் பார்க்கலாம்னு வந்தோம் நாங்கள் வேலைக்கு. அதால் எங்களுக்கு டைம் வந்து சரியில்லை போல். நாங்கள் 4 மணி என்ன சரியாக 4 மணி ஒரு வீட்டில் ஃப்ரெண்ட் வீட்டிலேருந்து நடந்து வந்து நாங்கள் சரியெல்லாம் போயிட்டு இப்போ இதுலேயே ஒரு நல்ல வழியாக தான் இருக்குது இந்த இடம்.
4 மணிக்கு இருக்கு.
அதால் இதில் இருக்கிறோம். இதில் இந்த சன்ரைஸ் அப்படியே பார்த்துட்டு அப்படியே மேலே லிப்டன் ஷிஃப்ட்டு போவோம். அங்கே போய் பார்ப்போம் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி.
நான் பிள்ளாண்டி குடிக்க தான் போகிறேன்.
ஆனால் அந்த இடத்துல வச்சு பிளேண்டி குடித்தா நல்லா இருக்கும். அந்த இடத்துல என்ன ஒரு அழகுண்டா, ஃபுல்லாக சுற்றி வர ஒரு நல்ல வடிவாக இருக்கும். நல்ல ஒரு வியூ பாயிண்ட் உண்டு. நீங்களும் பாருங்கள், மறக்காமல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் பார்க்குறோம், பார்த்து நாங்களும் சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
எங்கே நீங்கள் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு இது போன திருப்பி வச்சிருக்கீங்க பிரதீப் குமார்?
ஆங்கிள் மாறிட்டு
எங்கள் மாறிடுச்சு. அந்த சூரியன் உதிக்குது. இங்கே கேமராவிலே நல்லா தெரியும் சூரியன் உதிக்கிறது.
இது சொத்தி போதுற. ஐயோ,
ஐயோ இந்தா அந்தா, ஐயோ இது நானே கேப்சர் பண்ணுறேன். செய்ய வழியில் மக்களே எல்லாரும் இப்படித்தான், தனக்கு தெரிஞ்ச மட்டும் தான் சொல்லுவாங்க. சில பேர் சொன்னால் அறிவுரை கேட்கவும் மாட்டாங்க.
சக்சஸ்
ஏன் காலையில் கடிச்சிச்சா இப்படி கத்துறீங்க?
வெறுக்குது வெறுக்குது. ஆனால் அவ்வளோ என்னடா கண்ணு கவுத்து இல்லை.
ம்
சன்ரைஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு ரோட் சைட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இதுலேருந்து என்னமோ ஒரு 500 மீட்டர் நடக்கணும். நடந்து போய் நிற்கிறோம். நேற்று வந்து நல்ல மழை, அதால் வந்து நான் நினச்சது இன்றைக்கு மழை வந்துருமோ அப்படின்னு நினச்சது. ஆனால் பிரச்சனை இல்லை, இப்போ நல்ல வெயில் இருக்குது.
நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓ,
மேலே போய் lipton seat தாத்தா பாப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. கப்புத்தலைக்கு வந்தால் இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும். அங்கேருந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க,
அதுமாதிரி நாங்கள் நடக்கிறது நீங்கள் பார்க்கணும்.
வெளிநாட்டிலேருந்து வர்றார்கள் எல்லாம் பெரும்பாலும் நடந்து தான் இந்த இடத்து வெறினோம். நாங்களே நடந்தான் வந்து நாங்கள் இல்லை நடந்து வந்த அனுபவம் அப்படி நேற்று
ஓ ஓ, அது மறக்க முடியாத அனுபவம் தான் வாழ்க்கையிலே.
பவுலி
அவனால பேச நோ கமெண்ட்ஸ், பேச முடியல.
கதைக்கவே இல்லாமல் இருக்கு ஒரு ஆள்.
ஆனால் வந்தால் பொடிங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து நல்லா இருக்கும்.
ம் ஆனால் இந்த இடத்துல கவரேஜ் இருக்குடா, அது நல்லா இருக்குது.
உண்மையாக இருந்தா சட்டப்படி.
அதில் டவர் இருக்கு.
நான் இந்த பக்கத்தால் வந்து அக்கா கூட்டிகிட்டு ஓடி தெரியுமா, அங்கே தான் விழு.
ஆ ஆனால் போன முறை ஒரே கஷ்டமாக இருந்தேன்.
அதே தான் அக்கா அங்கே விழுந்துருச்சு.
இப்போ லிப்டன் சிட்டி நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் தான். இப்போ அந்த போகிறது பாதை முன்னு தான் நிற்கிறோம். அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு ஆளை நான் காட்டணும். நாராயண அண்ணா.
ஹலோ, வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணா வந்து வடிவா அந்த இடத்த எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன்னா நான் அதில் அண்ணா தேடி வந்திருக்கேன். அண்ணா அப்படியே நீங்கள் வியூவர்ஸ் சொல்லுங்கள் இந்த இடத்தை பற்றி. அடுத்து அந்த லிப்டன் சிட்டிக்கு என்னதுக்கு அந்த பேர் வந்தேன்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும்.
எல்லாமே நான் விளங்கப்படுத்துகிறேன். உங்களை சந்தோஷம் தான் எனக்கு மிச்சம் மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ
ஆனால் அந்த லிப்டன் வந்ததும் ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால்,
ம் அப்படியே போவோம் வாங்க.
ஸ்ரீலங்காவில் இருக்க 9 மாகாணம்.
ம்
இந்த 9 மாகாணம்னு சொல்லி இந்த லிப்டன் சீட்டில் பார்க்குறது தான் விசேஷம். இந்த 9 மாகாணத்தில் அந்த பாருங்கள், இதான் மத்திய மாகாணம்.
ஆ
இந்த மத்திய மாகாணம்னு சொன்னால் நேராக ஒரு மலை ஒன்று விளங்குதில்ல, அதை தான் பிதுரு தலா கிளம்பல ஸ்ரீலங்காவில் உஷரமான இடம்.
ஓ ஆ
கீழே நூறில் டவுன், அது அக்கலை பாக்கு, அந்த வெள்ளையா கணுகன்னு விளங்குது, அதான் அம்பை வேலை மில்க் பாம்.
ஓ
இது ஓட்டம் தானே கிரிகள் பார்த்தா அந்த மலை ஒன்று விளங்குதில்ல, அதான் சிரிப்பாதை சிரிப்பாதை சரிங்களா.
ஆ
அந்த பக்கம் சபரகோ மாகாணத்தில் விளங்கும் உடோலோ ஜலாச, எம்பிலிபிட்டிய, சந்திரிகவ, சூரியவ, மத்தள ஏர்போர்ட், பலாங்கொடை, பம்பைன்னு குருகல பன்சனையில் தெரியும் சபரக மாகாணத்தில்.
ஆ
நேராக இந்த பக்கம் தென் மாகாணத்தில் அம்மந்தட்ட கடல், கதிர்காமம், திசமாராம, வெள்ளவாய, அந்த போன குளம், ஏழுமலை, எத்திலிவ, சமணலவ, கிரிவேற, லைட் ஹவுஸ், பண்ணவேலை, வீரவேலை, திசமாராம, லொலுகாம்பேரை மட்டும் தென் மாகாணத்தை பார்க்கலாம்.
ஆ
அப்படியே இந்த அப்புறம் கிழக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் ரைட் வாங்க அப்படிமா.
இந்த பக்கம் அப்படியே மேலே போய் பார்ப்போம். அப்படி என்ன? ம்
அப்போ கிழக்கு மாகாணம்னு சொன்னால் அம்பாறை, சிம்மலாண்டுவ, புத்தலை, அர்கம்ப, பொத்துவில், மொனராகலை, பெலவத்தை மட்டும் தெரியும். இங்கிட்டு ஊவா மாகாணம் தான் வழங்குது. பதுளை, பசறை, நமனுக்குள்ள தான் மலை தான் அது.
ஆ அந்த பக்கமா?
பசறை, ஓ பதுளை, பசறை, நமனுக்குள்ள மலை தான் அது. இல்லை மையாங்கனம் மட்டும் தெரியும். இந்த இடத்துல ஒசரம் என்னன்னு கேட்டால் மீட்டரில் 1970 அடி, 6300 அடி கடல் மட்டத்துலேருந்து இங்கே அவசரம் இருக்குது.
ஆ லிப்டனை பார்ப்போமாங்க.
வாங்க லிப்டனை பற்றி கொஞ்சம் வழங்கப்படுத்துறேன்.
இதை பார்த்தா நான் ஒரு முதல் இதோட மூணாம் தரம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
சரி சரி, சந்தோஷமான மகிழ்ச்சி. இந்த இடத்துல வந்ததும் எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இறைவனோட அருளால் தான் அந்த காலை அழைப்பு தந்தது.
தான் அந்த இடம் ஃபுல்லாக தெரியும். 9 மாகாணம் இந்த இடத்துலேருந்து.
சரி, அப்போ இவர் தான் லிப்டன் அப்படின்னா லிப்டன் சொன்னால் இவர் தான் 1800ல் ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்த தேயிலையில நாட்டி முதல் முதலாக லிப்டன் சிலோன் டீன்னு அறிமுகப்படுத்தினவர் தான் அவர், ஜே தாமஸ் லிப்டன்.
ஆ
இவருடைய எஸ்டேட்டா எல்லாமே 2500 ஏக்கருக்கு இவர் சொந்தமானது.
2500.
2500 ஏக்கருக்கு இவர் சொந்தமானது. இவர் போகும் பொழுது அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு போனார். அரசாங்கம்னு சொன்னால் 1972ல் சினிமா மெத்தினிம காலம் தான் கொடுத்துட்டு போனார். கொடுத்து போனால் இவர் கொடுக்கல. இவர் வந்து ஸ்காட்லாந்து பேர் இறந்துட்டார். இறக்க முன்னுக்கு 83 வயசு. அதுக்கு பிறகு மகமார் தான் 72 வரைக்கும் நடத்தினாங்க.
ஆ
மகமாருக்கு முடியாத பட்சம் தான் அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. அரசாங்கமும் 20 வருஷம் நடத்தினாங்க. அவங்களுக்கு நட்டம் போதுன்னு சொல்லி இப்போ பிரைவேட் லங்கேம் கம்பெனின்னு சொல்லி அவங்களுக்கு குத்தகை கொடுத்துருக்காங்க. குத்தகைக்குன்னு சொன்னால் 99 வருஷத்துக்கு இந்த லங்கேம் கம்பெனி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட் பூரணி இந்த லங்கேம் கம்பெனி தான் நடத்திட்டு வராங்க. அதாங்க என்ன விசேஷம்னு கேட்டால் ஸ்ரீலங்காவில் இருக்க 9 மாகாணத்தில் இந்த இடத்துல இருந்து 5 மாகாணம் பார்க்குறது தான் விசேஷம்.
ஆ
என்னன்னு கேட்டால் முதல்ல தேயிலையை கண்டுபிடிச்சவர் வந்து டேம்ஸ் டெய்லர் லூல்கொந்திர கெண்டி. கெண்டின்னு சொன்னால் அவர் தான் மோமன் ஸ்ரீலங்காவுக்கு கோப்பி கொண்டு வந்தார். கோப்பி கொண்டு வந்து நாட்டினார். அது நோய் பட்டுருச்சு. அதுக்கு பிறகு என்ன செஞ்சார், இந்தியாவில் போய்ட்டு தேயிலை கொண்டு வந்தார் பேராதனைக்கு. பேராதனையை கொண்டு தேயிலை நாட்டினாலும் அந்த பூமிக்கு ஒருத்தாகலை. அதுக்கு பிறகு என்ன செஞ்சார், கெண்டி லூல் கொந்தில் கொண்டு போய் தேயிலை நாட்டார். இன்றைக்கும் அவர் நாட்டின தேயிலை இருக்குது கெண்டி லூல் கொந்தில். அவருக்கு செய்யப்படியாத பட்சம்தான் இவர் தேயிலையை நாட்டி உலக நாட்டுக்கு லிப்டன் ஸ்லோன் டீன்னு அறிமுகப்படுத்தினவர் தான் அவர், ஜே தாமஸ் லிப்டன். லிப்டன் சீட்டுனா காரணம் இந்த கல் தான் அவர் வீட்டு மேலே சீட்டு.
லிப்டன் தாத்தா. ஆ இந்த கல்
ஆமாம், மார்னிங் வந்து இந்த கல்லில் உட்காந்து இந்த பாருங்க, இப்படி மார்னிங் உட்காந்து இந்த இடத்துல உட்காந்து டீயை குடிச்சிக்கிட்டு இந்த எஸ்டேட் பூரா இங்கே இருந்து தான் லுக்கி பண்ணுவார்.
இந்த வித்தை. ஆ
அவர் உட்காந்துருந்த சீட்டும் இந்த அவருடைய பேர் தான் இந்த இடத்துக்கு லிப்டன் சீட்னு பேர் இருந்துச்சு.
lipton seat ரெண்டு பேர் வந்து.
இவர் தான் லிப்டன் உலகமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இவருடைய சிலையை கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கு பஸ்.
ஆ இப்போ இங்கால சைட்டில் இருந்தால் என்னென்ன மாகாணம் தெரியும்?
இந்த பாருங்க, இந்த பக்கம் வந்து சபரகமாங்க நான் சொன்னேன். இந்த அப்புறம் நீ கொஞ்சம் காலை பனி இல்லைன்னா உடவுல ஜலாச எம்பிலிபிட்டிய சந்திரிகாவை சூரியவை மத்தளை ஏர்போர்ட் பலாங்கொட்டை பம்பைன்னு கூரகல் பரிசலம் எல்லாம் தெரியும்.
ஆ
இந்த பக்கம் நேராக தென் மாகாணத்தில் விளங்கும் அம்மந்தட்ட கடல் கதிர்காம திசமாராம வெள்ளை வாய அங்கே குளம்னு விளங்குது.
ஓ
அந்த பண குளம் ஏழுமலை எத்திலி வவை சமணல வவை கிரிவேறு லைட் ஹவுஸ் எல்லாம் தெரியும். அந்த மேலே வியூ பாயிண்ட் சொன்னேன்.
ம்
அங்கிட்டு போனால் தான் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை சிம்பலாண்டுவ புத்தள அருகம்ப புத்துவில் மொனராகல பெலவத்து எல்லாம் தெரியும். பண்டாரவலை எஸ்டேட். பண்டாரலன்னு சொன்னால் இதில் என்ன 3-4 எஸ்டேட் இருக்குது.
ம்
எஸ்டேட்னு சொன்னால் இது வந்து பலகலை எஸ்டேட்டு, அது வந்து கல்கந்தை.
ஆ ம்
இந்த கனவு டவர்ஸ் வழங்குதுல்ல அதுக்கு பணியை தான் கிரேக் எஸ்டேட்டுன்னு சொல்லியிருக்கு.
ஓ
இந்த பக்கம் நாயபத்தம் பிஎடிஷன் ஒன்று இருக்குது.
ஆ
கீழே வந்து நடுக்கணக்குன்னு இதெல்லாம் இதுக்கு கீழே அதை தாண்டணும்னா பண்டாரில் எஸ்டேட்டு. அங்கிட்டு போனால் தான் பூனாக்கலை, அங்கிட்டு பலகலை, அங்கிட்டு லியாங்காவலை மாப்பட்டி அப்படியே வந்தால் இங்கே வந்து கொஸ்லாவுக்கு வந்துடலாம்.
ஆ
அந்த ஸ்டேட்டுக்கு வந்தால்
ஓகே. இங்காலையெல்லாம் அந்த இடம் செய்யணும் என்ன
இந்த எல்லாம் இப்போ செஞ்சு முடிஞ்சுச்சு போஸ். இந்த முடிஞ்சு வேலை நல்ல வசந்தா படிவாக எல்லாமே செஞ்சு வராங்க ஸ்டேட்டில்.
வயசு. அப்படி இங்கால வேறு இங்கால இடமெல்லாம் செய்யணும். என்ன நாராயணன் வந்து வடிவா இடத்தையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே நிற்கிறீங்க?
நாங்கள் ஒரு 16 வருஷமாக இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன்.
16 வருஷமா அண்ணா நிற்கிறார். அண்ணா நான் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பேன், நல்லா சொன்னுவார் இந்த இடத்தையெல்லாம். அதில் வந்து இந்த இடத்தையும் பார்த்துட்டு அப்படி அண்ணாவோடலாம் கேட்டு இடத்தையெல்லாம் தெரிஞ்சிட்டோம்.
நிச்சயமாக
அப்படியே நாங்கள் மேலே என்ன கடை இருக்கா?
கடை இருக்குது, டீயெல்லாம் அங்கே குடிக்கலாம்.
லிப்டன் டீ குடிக்கலாம்.
ஓ குடிக்கலாம்.
மேலே வந்து டீ எல்லாம் குடிக்கலாம். அப்படியே நாங்கள் டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படி நாங்கள் இடத்தையெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். இடத்த பாருங்க, உண்மையாகவே நல்லா இருக்குது. நீங்களும் கப்பத்தலுக்கு வந்தால் இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு போங்க. மறக்காம நாராயணன் நான் வந்து பாருங்க, நல்லா கதைச்சார்.
நிச்சயம் சந்தோஷம்.
அப்படியே உங்களுக்கு இடத்தையெல்லாம் காட்டிட்டு அப்படியே போய் மேலே போய் லிப்டன் டீ குடிப்போம், நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். போய் குடிச்சிட்டு அப்படியே இங்கேயே சாப்பிட்டு நாங்கள் போயிடுவோம். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அடுத்த இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சோம்னா நாராயண கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பரை வந்து அண்ணா சொல்லுவார். அண்ணா
07 76 35 79 504 இதான் என்னுடைய நம்பர்.
ம் ம் சரி, நான் நன்றி, போயிட்டு வரோம்.
சந்தோஷம்.
டேய் போம்மா. அடுத்து வந்து லிப்டன் டீ குடிச்சு வாமா. டிலான் வாங்க போம். டிலான்
வாங்க அப்படியே கடைக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன்.
வா, லிப்டன் டீ குடிப்போம்.
அவர் இருக்காரு. அவர் ஒரு டைம் தான். இதான் கடை.
அண்ணா வணக்கம்,
இந்தா பாருங்க, இதான் இந்த டீ ஷாப்.
எப்படி இருக்கீங்க? அப்படியே லிப்டன் டீ ஒன்று தாரீங்களா
இவரோட பேர் வந்து இந்த உலக நாட்டுக்கு தெரியும், இவர் ராஜேந்திரன் சொல்லி. அவரை வந்து சார் அவங்களோட இந்த ராஜா உண்மையான பேர், உண்மையான பேர் எம்ஜி ராமச்சந்திரன்.
அண்ணா? ஹாய். ராமச்சந்திரன். அண்ணாண்ட பேர் வந்து ராமச்சந்திரன். அண்ணா உங்களோட பேர் என்ன?
வாங்க, அவரை முன்னுக்கு இருந்த நீங்கள் வழங்கப்படுத்துங்க.
ஆ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம்.
இந்த அவரை தான்.
லிப்டன் சீட் பார்க்க. இங்கே வந்து லிப்டன் டீ நல்லா இருக்கும். ஒரு டீ ஒன்று கொடுங்க. டீ 3 பேர், 4 பேருக்கு நிறைய சேர்த்து.
ஓ டீ குடிக்கலாம். இந்த சரி, ரைட், சந்தோஷம். இந்தாங்க உட்காருங்க.
ம் ஓகே வந்துட்டோம்.
ரைட் உட்காருங்க.
அப்படியே நாராயணோட சேர்ந்து 4 டீ எல்லாம் குடிச்சிட்டு.
நாராயணன் ஏன்னா அதான் நாராயணன்.
நாராயணன் அண்ணா பேர் தான் மறக்குது அடிக்கடி. அண்ணாண்ட பேர் வந்து நாராயணன். நான் நாராயணன் நாராயணன் சொல்லி பிள்ளையா சொல்லிட்டேன். நாராயண அண்ணா தான் இங்கே வந்து இடத்தெல்லாம் காட்டியிருக்கார். அப்படி எங்களை இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த வியூவில் இருந்து இன்னைக்கு lipton seat பிளேண்டி குடிக்க போகிறோம்.
அது லிஃப்ட்.
உங்களுக்கு வந்து பிளேண்டி எல்லாம் போட்டு வந்தீங்கன்னா அப்படியே நான் பார்த்து நிற்கிறோம். ரொட்டி சுட்டு தான் தெரியும், நான் என்ன சுடையில அதெல்லாம் என்ன பார்த்து நிற்கிறோம். ஆனால் டிக்கெட் வந்து எவ்வளோ அண்ணா உள்ளுக்கு வர்றதுக்கு?
இப்போ 150 ரூபா நம்ம எடுக்கணும்.
150. உள்ளுக்கு வந்து டிக்கெட் வந்து 150. நீங்கள் வந்து பாருங்கள், நல்லா இருக்கும். லிப்டன் டீ ரெடி ஆகிட்டு.
இதுதான் லிப்டன் பிளேன் டீ. எப்படி இருக்குன்னு பாருங்க.
கருப்பாரு.
அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல பாருங்கள், இவ்வளோ ஒரு சந்தோஷமாக உட்காந்து ஒரு டீயை குடிச்சு அமைதியான இடமா நிதாசையாக இந்த இடத்துல இருந்து போகலாம். நமக்கு
அப்படி அங்கால இடத்தை பாருங்க, உங்களுக்கு தெரியாது, ஆனால் நல்லா இருக்கு. உங்களுக்கு நான் காட்டுறேன்,
இந்த டீயை குடிச்சுக்கிட்டே எல்லாரும் வியூவை பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. ஆனால் இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று வந்து சர்க்கரை.
ஜகரி
இது உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்க? சர்க்கரை கருப்படி.
கருப்பட்டி வேண்டும்.
இங்கே வந்து கருப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்து வந்து சீனியும் இருக்கு. நாங்கள் வந்து இப்போ கருப்பட்டியில் சாப்பிட்டு பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல் போன வருஷம் வந்தாங்க ஃபுல்லாக இது ஃபுல்லாக புகை மூட்டமாக தான் இருந்தது.
பனி அப்படித்தான் போச்சு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதமும் மாறும்.
டிசம்பர் மாதம் வந்தது அப்போ. ஆனால் அப்போ உங்களை காண இல்லையே நாங்கள்.
இல்லை, நான் ஏதோ முக்கியமான ஒரு ஆஃபீஸ் எங்காவது போயிருப்பேன்.
ஆ
டக்குன்னு ஒவ்வொரு இடங்களுக்கு டக்குன்னு திடீர்னு பிள்ளைக்கு சோம்பலான பாஸ் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் வேண்டிய பணி.
இப்போ இங்கே தேயிலத்தூள் ஒன்றாமா இங்கே?
நீங்கள் தம்பி தானே ஃபேக்ட்ரியில் போனால் உங்களுக்கு தேவை ஃபேக்ட்ரியில் இருக்கும்.
ஆ கீழே என்ன lipton seat அந்த இதான்.
தம்பி தானே ஃபேக்ட்ரி, lipton ஃபேக்ட்ரி.
ஆ
அதில் உங்களுக்கு ஒவ்வொரு தேயிலை பெரிய விலை கிடையாது. ஒவ்வொரு தேயிலை இப்படி எல்லாம் இருக்கும், உங்களுக்கு தேவைப்பட்டதே இருக்கும். என்ன கொஞ்சம் தேத்தனி ஊற்றி வாங்கிட்டு வரேன்.
ஆ
அது மேலே வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு.
மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, உங்களை காட்டுறேன். அப்போ வந்து பிளேன் டீ தான் குடிச்சோன்னு நிற்கிறோம். ரொட்டி வந்து சொன்னாங்க, அண்ணா வந்து ரொட்டி போட்டு நிற்கிறாரா. பின்னே பாருங்க, அப்படி வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க, உண்மையாக வடிவாக இருக்கு. அடுத்து வந்து ரொட்டி வந்து என்ன விரையில பிளேண்டி எல்லாம் குடிச்சிட்டோம். பிளேண்டி உண்மையாக நல்லா இருக்கு. அடுத்த இதுக்கால ஒரு மேல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. அதுல இருந்தா அந்த இடத்தை பார்த்தா ஃபுல்லாக தெரியும்.
இதான் பாருங்க, அதில் தான் வரணும். இதில் வந்து டாக்ஸி பாருங்க. இதான் பாருங்க, இதான் வியூ பாயிண்ட். வாங்க, இந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் இந்த 5 மாகாணமும் பார்த்தா
அழகா தெரியும்.
ஆனால் இப்போ நல்லா இருக்குண்ணே. ஆனால் அதுல இருந்து பார்க்குற விட இதுல நல்லா இருக்கு.
இந்த பாருங்க, இப்போ சிரிப்பாதெல்லாம் பாருங்க. அங்கே
அங்கிட்ட என்ன?
இந்த அது மலை ஒன்று வழங்குது, அதான் சிரிப்பாதம்.
ஆ
அதான் பாருங்க கூரக்கால பன்சலை,
ஆ ரைட் ரைட். அப்படியே அதில் பாருங்க.
அது உடவளவை, அது அங்கிட்டு விளங்குது. அது சந்திரிக்காவை சூரியவை மூடி இருக்கு, மத்தலையா போட்டு மூடி இருக்குது. இந்த பாருங்க பனியை விளங்குது.
ம்
இதுதான் கொஸ்லாந்து டவுனு.
ஆ
அந்த அந்த பாருங்க சின்ன கிரவுண்ட் மாதிரி விளங்குது, அதான் உடவீருமை. இது வந்து வெள்ளவாய்.
ஆ
அந்த அங்கே தான் பெலவத்த சுகர் கோப்பாஸ் இருக்குது. இந்த மார்னிங் கொஞ்ச நாள் இந்த பனி கொஞ்சம் இருக்குது. இல்லைன்னா அது அவ்வளவும் பசந்தான் விளங்கும். இனி உங்களுக்கு ஃப்ரீயான டைம்.
ம்
இனி ஃப்ரீயாக நீங்கள் எப்படி வேணும்னாலும் உங்களோட சந்தோஷம். ஓ இந்த பாருங்க, அப்போ எல்லாம் பாருங்க, எவ்வளோ பசுந்தான இடம். இந்த இடத்துல ஸ்ரீலங்காவில் நம்ம மலையகத்தில் இப்படி ஒரு ஊவா மாகாணத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் இந்த lipton seat மட்டும்தான் பிரபலமான ஒரு இடம். உலகமே ஒரு புகழக்கூடிய ஒரு இடம்னு சொன்னால் ஊவா மாகாணத்தில் அமைக்கப்பட்ட இந்த நமக்கு தான் அவருக்கு தான் நன்றி சொல்லணும் லிப்டன் சாருக்கு.
அதான்
அவர் மூலியமாகத்தான் நான் இன்றைக்கு ஒவ்வொரு மக்களும் வரணும்னு சொன்னால் இந்த இடத்துல நான் உங்களுக்கு தெரிவிக்கணும். ஏன்னு கேட்டால் இவர் அன்றைக்கு வந்த நம்மளுக்கெல்லாம் தலைவங்கள் அவர் தான் நமக்கு. அவருடைய மூலியமாகத்தான் இன்னைக்கு இந்த உலக நாட்டிலேயே ஒரு சிறப்பான ஒரு ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு போகிறோன்னு சொன்னால் அவருக்கு தான் என்ன எங்களோட லிப்டன் சாருக்கு தான் எங்களை நன்றியை தருவனும். அதோட
இடத்துல இருந்து 9 மாகாணம் தெரியும். நீங்கள் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு. நாங்களும் இன்னும் வந்து எத்தனை ஒரு சரியா?
கொஞ்சம் பத்திரம் வாகனம் ஒன்று வருது, கொஞ்சம் என்ன இது பண்ணுறேன், நீங்கள் பண்ணி வாங்க.
ஆ சரி அண்ணா, நான் இடத்த பார்த்துட்டு வரோம்.
நீங்கள் மெதுவாக. Right, okay, right, bye, see.
Okay bye. ஆ இப்போதான் ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து நிற்கிறேன். நீங்கள் தனியாக
இல்லை, அவரை பற்றி தான் பேசிக்கிருந்தோம்.
என்ன
நல்லா படிச்சிருக்கு பாரு, நான் ஸ்கூல்ல விளங்கப்படுத்தக்கூடிய நல்லா டேலண்ட் இருக்கு.
அண்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, பார்க்க மாட்டீங்களே. இப்போ அண்ணா இங்கால வந்து இடம் சொன்னார் தானே, போறங்க வாரேன்.
உண்மையாலுமே
அங்கால என்ன இடம் இருக்கு சொல்லுவாங்க, என்ன சொன்னார் உனக்கு?
எனக்கே தெரியலையே. அதுதான் நான் யோசிச்சு காய்ச்சிக்கிருந்தோம்.
அண்ணா வந்து அங்க
சிவனொளி பாதம் மட்டும் தான் நான் ஞாபகம் இருக்கு. போ
அண்ணா வந்து சொன்ன இடத்துல எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கிறேன்டா.
இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல பேச்சு திறமை இருக்கு.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு திறமை இருக்கு. அதை நீங்களா உணர்ந்து வெளியில கொண்டு வந்தால் தான் நடக்கும்.
அதுதான்
மற்றபடி வேறு யாக்கள் உன்னால முடியும் முடியும் முடியுமெண்டா கஷ்டம்தான். அண்ணா சொன்னது இதுல இருந்து எனக்கு இப்போ எந்த இடம் ஞாபகம் இருக்குன்னா அதுல சிவனொளி பாதம் மேலே தெரியும்ல, அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு.
அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குடா.
அங்க அந்த பக்கம் தான் ஃபர்ஸ்டா லிப்டன் சீட்டுக்கு என்ட்ரி ஆனதுன்னா நாங்கள் 3 பேரும் தான்.
அந்த பஞ்சம் ஞாபகம் இருக்கு. அப்படின்னா ஆதி காலத்துல இல்ல, இப்ப இன்னைக்கு.
இப்போ இன்றைக்கு ஃபர்ஸ்டா வந்தேன்னா நாங்கள் தான்.
ஐயோ
நிறைய பேர் பொருள் வந்திருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச 2-3 இங்கிலீஷ் வச்சு கதைச்சு பார்ப்போம். அப்படி ரொட்டியை சாப்பிட்டு இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மிச்ச இடத்த நான் காட்டுறேன். இடத்த நாம் பார்க்க தான் போனது. அண்ணா வந்து கூப்பிட்டா ரொட்டி சுட்டாச்சுண்டு, அதால் நாங்கள் வந்துட்டோம்.
சாப்பிடு.
கட்ட சம்பல் தானே
காட்டு சம்பல்.
ரொட்டி வந்து சுட்டு நிற்கிறார் அண்ணா. அப்படியே சாப்பிடுவோம், பசிக்குது.
ஒரு நிமிஷம்.
ரொட்டி வந்துட்டு அடுத்தது கட்ட சம்பல் நல்லா இருக்கு.
பரோட்டா மாதிரி இருக்குடா. சாப்பிட நல்லா இருக்குன்னு சொன்னா வாசம் நல்லா இருக்கு.
ஆனால் பரோட்டா வேறு லெவல். ஆனால் சுடச்சு தந்திருக்கேன், நல்லா இருக்கு.
பரோட்டாவா? எப்படி எல்லாமே ரொட்டி சுடுறது நல்லா இருக்கு.
அப்படியே பின்ன இடத்த பாருங்க.
இப்போ நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ணுவோமா?
ம்
பயங்கர உரப்புடா. போய் சாப்பாடுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல.
அப்பா சம்பல் வந்து நல்லா உரைக்க உரைக்க தந்திருக்கேன், நல்லா இருக்கு.
அது காலையிலே, அதுவும் காலையிலேயே.
ஆ அங்கால பொருன்னு சொன்னீங்க.
தண்ணி இருக்காதுல்ல?
எப்படி இருக்கு? நீங்கள் இந்த ரெண்டு வார்த்தையை தவிர வேறுன்னு சொல்றீங்களே.
என்ன சொல்றது வேற ஒன்றும் வர மாட்டேங்குதே, உதப்பு வேற.
இந்த வாரம் பிரதீப் வந்துட்டான்டா இங்கே. அடே பிரதீப், ஏ பிரதீப், என்ன கதை?
பவுலி.
நான் தூக்கிட்டேன்.
மஞ்சுளா மாட்டேன்.
கடவுளான்னு பாரு, நீங்க வரக்குள்ள காட்டிட்டான்.
அப்படியா? மஞ்சுளா அம்மாவுக்கு தெரியும். மஞ்சுளா வந்து மக, துசா வந்து மகன் மகன்.
ஆ ஆனால் சம்பல்ல ஒரே பண்ணா ஐயோ
ஐயோ, நான் வாழ்க்கையில் எதுக்காக அழுது இல்லை, முதல்ல சம்பளுக்காக அழுது.
சம்பல் சாப்பிட்டாலும் என்ன டிலான் தான்.
எரியுது எனக்கு.
அப்படி அங்கே அடி. ஆனால் அதில் வேறு 1 2 3 4 5. இப்போ நான் என்ன தண்ணி நான் சொல்லுவாங்க?
இது தவிர 5 இல்லை, 5 இருக்குண்ணா.
5.
ஆமாண்ணா. எண்ணி போட்டு கேட்குறியா பாத்தியோ?
இந்த அங்கே நிற்கிது தூரத்தில்.
நிக்கிதா உட்காரு.
Welcome to Lipton seat guys. இதில் பாருங்க அந்த போட் இருக்கு. அப்படியே எங்கால பாருங்க, நாங்கள் இந்த வியூவை பார்த்து நிற்கிறோம். வியூ வந்து நல்லா இருக்குது. அப்படியே இப்போ இந்த டைம் வந்து சரியாக வந்து 8:30 ஆகுது, 8:41 ஆகுது.
8:41.
அப்படிங்கிற இடத்த பாருங்க. நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக இப்போ புகை மண்டலம் அப்படியே மூடிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வருது. என்ன ஒரு 10 மணி அப்படி இந்த இடமே அப்படி தெரியாமல் போயிருமென்னு நினைக்கிறேன்.
பனி கிராமங்களை பாரு, நல்லா இருக்கு.
கீழே வந்து நிறைய இடமெல்லாம் தெரிஞ்சப்போ வந்து கொஞ்சம் இடம் வந்து மூடப்பட்டுட்டுது புகையால்.
1.5 லட்சம் ரூபா, 1.5 லட்சம் ரூபா.
இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்தவங்களை வந்து தாத்தாவை காட்டுறோம் போகிறோம்.
பனங்கூட்டத்தை பாரு.
என்ன தாத்தாவே உங்களுக்கு காட்டல. அதில் வந்து ஃபோட்டோ எடுத்து நிற்கிறோம். அதில் நான் இங்கே வந்து லிப்டன் தாத்தா
தாத்தான்னு சொல்லுங்க, லிப்டன்னு சொல்லுங்க. எந்த நாடு?
கொட்லாண்டோ கொட்லாண்ட் கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் சொந்தமாக இங்கே வச்சிருந்து வரோம்.
ஸ்காட்லாண்ட். பனி மேகங்கள் 2500 ஏக்கர்.
ஆனால் இப்போ நல்ல வெயில் அடிக்குது. ஆனால் அந்த வெயில் தெரியலை, ஏன்னா அந்த குளிர் காற்று அடிக்கிறதால தெரியலை. லிப்டன் தாத்தா இதில் இருக்கிறார். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் இடமே இல்லை. அந்த இதில் எல்லாம் வந்து இந்த இடத்த பார்க்க வர்ற எல்லாமே இதில் கிறுக்கி இருக்கு. நம்ம அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
ஓ யார்?
இதில் வந்து இதெல்லாம் பெயிண்டிங் எல்லாம் அடிச்சுட்டு கண்ணாடி இது ஃபுல்லாக இதை கவர் பண்ணி கண்ணாடி பாக்ஸ் அடிக்க போயினோம். அடுத்து வந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இருந்தெல்லாம் ஃபோட்டோலாம் அடிக்கலை, அதால் கொஞ்சம் கஷ்டம். அப்படி அந்த அண்ணா சொன்னவர் நடக்கும்னு தெரியல, பார்ப்போம். நான் அடுத்த முறை வந்தால் அப்படி இருந்தால் அவங்கள காட்டுறேன்.
ராஜா பகோதர் மாதிரி இருக்க.
அந்த லிப்டன் தாத்தா பாருங்க எப்படி இருக்காருன்னு.
ஆனா இவர் வந்த ஒரு முயற்சினால தான் இந்த இலங்கை நாட்டுக்கு தேயிலை கிடைச்சது.
ஆனால் எனக்கு என்ன வந்து இந்த கேட்க நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கல் தாங்க. இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் அந்த இடத்த இதுல இருந்து பிளேண்டி குடிச்சு கொண்டு பார்ப்பறான். உண்மையாக நல்லா இருக்குது கேட்க. அதில் எத்தனை மணிக்கு நான் வந்து நான் 4 மணி அப்படி வலிக்கிட்டு சன்ரைஸ் அடுத்தது லிப்டன் தாத்தா எல்லாம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். டைம் ஆகிட்டு.
இப்போ நான் என்னத்துக்கு இது இந்த இடத்துக்கால உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்டா. இந்த இடம் வந்து அப்படி நல்லா இருக்குது. பாய். விரைக்க நடந்து வந்து நாங்கள் போய்க்க ஃப்ரண்ட் படி என்ன பைக்கில் போகிறோம். ஒரு 20 நிமிஷத்தில் போயிடுவோம். கீழே ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று இருக்குது, இங்கால வந்து நல்லா இருக்குது. அதில் வந்து இந்த இடத்தையும் பார்த்துட்டு அப்படி இதில் நிற்கிறோம். நீங்களும் இந்த கப்புத்தலுக்கு வந்தால் lipton seat, அடுத்தது எடிசன் பங்களா அப்படி நிறைய இடம் இருக்குது. கப்புத்தலை டவுன் எல்லாம் சுற்றி பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் லிப்டன் சீட்டை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அப்படியே எங்களை வந்து நிற்கிறோம். இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக தேயிலை தோட்டமாக தான் இருக்குது. என்ன கதைக்கிறேன்னே தெரியும் அவருக்கு, ஏன்டா அப்படி இதாக இருக்குது, பசிக்குது. அதால் இதில் வந்து நிற்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாம் ஒரு வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி கப்புத்தலையில் இன்னும் ஒரு 2-3 வீடியோ வரும், மறக்காம அதையும் பாருங்கள். பாய். அப்படி உங்களுக்கு இந்த இடத்தை காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் கப்புத்தலை டவுன்ல இருந்து இப்போ இங்கே வாரதாக இருந்த இந்த லிப்டன் சீட்டை பார்க்க வாரதாக இருந்தால் பஸ்ஸில் வரலாம். பஸ் வந்து ஒரு டைமுக்கு ஓடும். விடியப்புறம், அடுத்த மத்தியானம், பின்னேரம் வந்தால் நீங்கள் பார்க்கல. அது விடியப்புறம் பார்க்க வந்தால் நல்லா, அப்போ தான் நல்லா இருக்கும்.
அப்போ தான் சூரிய உதயமும் நல்லா இருக்கும்.
அடுத்து வந்து சன்ரைஸ் உண்மையாக நல்லா இருக்குது. நாங்கள் சன்ரைஸ் உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். அடுத்து நீங்கள் ஆட்டோவில் வாரதாக இருந்தால் ஆட்டோவுக்கு வந்து கப்புத்தலை டவுனில் இருந்து எவ்வளோடா?
5000 ரூபா எடுப்பாங்க.
கப்புத்தலை டவுனில் இருந்து 5000 மாமா ஆட்டோ கடுப்பினோம். இதே பிட்ரத் மலைன்னு சொல்லி அது வரையும் பஸ் வரும். பஸ் வந்த பிறகு இதுக்கு தம்பதேனன்ற ஒரு ஊர் இருக்குது, அது வரையும் பஸ் வரும்.
தம்பி தான்.
அந்த பஸ்ஸில் வந்து இறங்கி இங்கால நீங்கள் வரணும் ஆட்டோவில். ஆட்டோவில் வர்றதுக்கு அங்கேருந்து 3000 அடிப்பினோம். ஆட்டோவில் வரேன்னா வரலாம். ஆனால் நாங்கள் பிட்ரத் மலையிலேருந்து நேற்று நடந்து வந்தாங்க. நாங்கள் 3 பேரும். கொஞ்சம் தூரம் தான், நடந்து வர தெரியாது. நீங்கள் நடந்து வரனாலும் ஒரு புது ஒரு அனுபவமாக இருக்குது, நடந்து வாங்க. கயஸ் போய் இல்லாட்டிக்கு புதுக்காடுன்னு சொல்லி அந்த பஸ் தான் நான் சொன்னால் டைமுக்கு போகணும்னு சொல்லி அந்த பஸ் டைமுக்கு போகும். அதால் நீங்கள் புதுக்காடுன்னு சொல்லி ஒரு ஊருக்கு பஸ் போகிறது, அந்த பஸ்ஸில் இறங்கி lipton seat அதுக்கு பக்கத்தில் நடந்து போயிடலாம். வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. நாங்கள் நின்று கிண நேரமாக நின்று அதில் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வீட்டை போய் நிற்கிறோம். Okay, bye.